வணக்கம் உறவுகளே. இந்த அம்மா வந்து இந்த மாவீர குடும்பம் என் டிக்டாக் பார்த்து ஃபோன் பண்ணி கேட்டபடியால் நான் வந்தேன். இவர் அப்பா வந்து இப்போ கன நாளாக வருத்தமாக கிடக்குறாரு. அந்த காலை காட்டுன்னு இருக்கா ரெண்டு காலுமே இந்த கொஞ்சம் வடிவாடு இது கொஞ்சம் இதாண்டு.
ரெண்டு காலும்.
மற்றது இந்த ஃபோன் கொஞ்சம் பிரச்சனை, அதால் வீடியோக்கள் கிளியர் இல்லை என்றாலும் நீங்கள் கோவிக்கிறீர்கள் ஒருத்தர் உதவிசார உறவுகள். அவர் வந்து ஒரு ஆள் இருக்கிறார், அவர் வேலையை போக மாட்டார், அவர் கொஞ்சம் மேலாத ஆள் தான். இந்த ஒரு மாவீர குடும்பம் இவைகளுக்கு வந்து ஒரு நாட்டுக்காக பிள்ளைகளையும் கொடுத்துட்டு அதுகள்ட்ட கஷ்டத்தையும் பார்க்கக்குள்ள ஒரு இதாக இருக்குது. ஆமாம், நீங்கள் என்ன வேணும் என்ன உதவி திட்டம் வேணும் என்றால் நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. ம் நீங்கள் கதைங்க.
சொல்லுங்க அம்மா.
எனக்கு தம்பி மாதமாக நாலு மாதத்தில் ஒரு நாளைக்கு மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் வர
சரிங்க, நானும் இப்போ இருந்தேன்னா.
வா வா வா.
சத்தமில்லாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும்.
ஆ அம்மா கதைக்கிறா.
இல்லாட்டி மாதத்தில் ரெண்டு மூணு கிழமை இல்லாட்டி நாலு கிழமை கொண்டா சொல்லுவாங்க, இல்லை ஒன்று விட்டு ஒரு நாள் கொண்டா சொல்லுவாங்க. எனக்கு போக்குவரத்துக்கு இல்லாத எனக்கு பெரிய கஷ்டம் தம்பி. எனக்கு போ கொண்டு போய் அங்கேருந்து கொண்டு வரதுக்கு எனக்கு கையில்
எங்கேம்மா யாழ்ப்பாணம் கூட்டிட்டு போகிறது?
மா மாஞ்சோலை கொண்டு போகணும் தம்பி.
மாஞ்சோலை.
ஆட்டோவில் தான் கொண்டு போகணும்.
மாஞ்சோலை. ஆ முள்ளி ஆ முள்ளியோலை தான் போய் வாரது.
ஆ மாஞ்சோலை.
ஆட்டோவில் தான் கொண்டு போகணும்.
ஆட்டோவில் போய் வாரது.
ஓ அப்போ ஆட்டோ தான் தம்பி நான் பிடிச்சி போயிட்டு வரேன்.
ஆ
எனக்கு அதுக்கு தகுந்த கொஞ்சம் எனக்கு உதவி செய்ய எனக்கு உதவி செய்யுங்க. ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு எனக்கு செய்ய உதவி செய்யுங்க.
ஆ வணக்கம். என்னன்னு சொன்னால் அவர் அப்பா காது கேட்காத ஒரு இடையில இப்போ கதை கேட்க எனக்கு அது தான் இப்போ தான் சொன்னது, அவருக்கு காது கேட்காதான். சரியம்மா, இதை தாங்க, எனக்கே அது ஒரு வேதனையாக இருக்குது அது வந்து பார்க்குறது. என்னன்னு என்னன்னு சொ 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 என்னன்னு சொன்னால் வேலுக்கு ஒரு உதவி திட்டம் நீங்கள் கண்டிப்பாக உறவுகள் செய்யுங்க. நான் இதில் ஒரு குறிப்பாக சொல்கிறேன், நிறைய பேர் கதைச்சிருக்கிறீர்கள், உதவி திட்டம் தெரியல. நிறைய பேர் இந்த தம்பி செய்கிறேன், இந்த அக்கௌண்ட் நம்பரை போடு எல்லாம் செய்கிறான்னு சொல்லி இருக்கிறீர்கள், இது செய்யலை. எனக்கு அதுவும் ஒரு கவலையாக இருக்கிறது. கண்டிப்பாக வேலுக்கு பார்த்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த உதவி திட்டங்களை கண்டிப்பாக செய்யுங்கோ. நானும் இப்படியே உதவி திட்டம் எனக்கு வராமல் குறைஞ்சு கொண்டே போச்சு என்று சொன்னால் நான் மனம் தளர்ந்துடுவேன். எனக்கும் ஒரு நானும் ஒரு இதாக இருக்கிறாள் மனம் தளர்ந்துடுவேன். கண்டிப்பாக உதவியாளர் செய்யுங்க. நான் உதவியாளர் கொண்டே கொடுக்குறேன். ரெண்டே ரெண்டு நாள் தான் நான் கொண்டே உதவி திட்டம் செய்வேன். மிச்ச மிச்சம் மிச்ச நாள் நான் வேலையை போகிறேன். இதான்றேன். நன்றி. இதே நிலவரத்தை பாருங்க, பார்த்துட்டு தானுங்க.